ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. காலையில் எந்திரிச்சதுமே ஒரு டம்ளர் டீயை கொடுத்து எழுப்பி விட்டுட்டாங்க. எதுக்குன்னா பால் கொண்டு போய் ஊற்றிட்டு ஆள் கூட்டிகிட்டு வர சொல்லி கடல பொரிக்கிறதுக்கு ஆள் வர சொல்லியிருந்தோம். அதுக்காக தான் ஒரு ஆறு ஆள் வந்து வராங்க. அதனால வந்துட்டு எக்ஸலில் போனோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நட போகணும். அதனால வந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா ஒரே ஒரே டைமில் வந்து கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இப்போ கூட்டிகிட்டு வந்ததுமே வந்துட்டு கடல வந்து பிடுங்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து அடுத்த போக வெள்ளாமைங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வந்துட்டு அடுத்த போக வெள்ளாமை வந்து நம்ம ஊர்ல எல்லாம் வந்து வச்சு எடுத்துகிட்ருக்கோம். ஆனால் வந்து இதுவுமே வந்து லாஸ்ட்டில் தண்ணி பத்தாது அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. ஆனால் வந்து நல்ல வேளையாக வந்து இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சுது. இப்போ அந்த மழை பெஞ்ச ஈரத்துக்கே வந்து கடல பிடுங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வேறு தண்ணி வந்து எதுவும் விடலை. இப்போது ஆளுங்க எல்லாருமே வந்து கடல பொரிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்காக வந்து டீ தான் வந்து வச்சு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ டீ வச்சுட்டு கிளம்பிட்டேன். உடனே நம்ம குட்டித்தவங்க வந்துட்டு நானும் வரேன்னு சொல்லி எக்ஸல் சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னாலே வந்துட்டு கூட ஓடியாந்துருவா. அவளையும் கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. கடல பொரிக்கிறதுக்கு கூலி வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை கணக்கு தான். யாரெல்லாம் கடலை போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.